இருட்டிலையும் இருந்துக்கிட்டு கரண்ட் பில்லு அதிகமாக கட்டுற ஒரே ஆட்கள் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒருத்தங்க போட்டிருந்தாங்க. பாருங்க, 14 வயசு மாணவன் இன்றைக்கு பல்கலைக்கழகத்தில் தெரிவாகி இருக்கிறான். அதை இந்த பக்கம் பார்த்தா 15 வயது மாணவன் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இறந்திருக்கிறார். ஸோ 8ஆம் ஆண்டு படிக்கிறப்போ அவர் ஓலெவல் எழுதியிருக்கிறார். ஓலெவல் எழுதினா பிறகு 6 மாசத்துக்கு பிறகு அவர் ஏஎல் எழுதியிருக்கிறார். Hello everyone, welcome to my channel the ICON. இலங்கையில் நடந்திருக்கிற ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சுவாரஸ்யம்ன்றதை விட இது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விடயம் அந்த குறிப்பிட்ட பையனுக்கு அப்படின்னு சொல்லணும். என்னடா அந்த சுவாரஸ்யமான சம்பவம், அப்படி என்ன அந்த பையனுக்கு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்களா இருந்தா, இந்த அண்மை காலமாக, அது அண்மை காலம்ன்றதை விட ஒரு 2-3 கிழமைன்னு சொல்லலாம் இல்லையா, ஒரு கிழமையாண்டு இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இந்த 2021ஆம் ஆண்டு காப்பத்த உயர்தர பரீட்சை மேற்கொண்ட மாணவர்களுக்கான பல்கலைக்கழகங்களுக்கான வெட்டுப்புள்ளிகள் வெளியாகி இருந்துச்சு இல்லையா? அதன் அடிப்படையில இப்போ ஒரு மாணவனுக்கு பல்கலைக்கழக அனுமதி கிடைச்சிருக்குது. இது சாதாரணமா நடக்கிறது தானுங்க. இது என்ன இது இப்படி சொல்றீங்க, எல்லாருக்கும் தான் கிடைச்சிருக்குது. நிறைய பேர் பாஸ் பண்ணவங்களுக்கு கிடைக்குது, பாஸ் பண்ணாதவங்களுக்கு இல்ல, அந்த மாதிரி சொல்லுவீங்க. இதுல என்ன புதுசா சுவாரஸ்யம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆனா அந்த பையனுக்கு 14 வயசு, இதெல்லாம் இருக்கு விஷயமே. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, பையன் 13 வயசு படிக்கிறப்போ ஓலெவல் எழுதியிருக்கிறார். ரைட், 13 வயசுண்டா இலங்கை கல்வி திட்டத்தின்படி 8ஆம் ஆண்டு படிக்கிறேன். ஸோ 8ஆம் ஆண்டு படிக்கிறப்போ அவர் ஓலெவல் எழுதியிருக்கிறார். ஓலெவல் எழுதினா பிறகு 6 மாசத்துக்கு பிறகு அவர் ஏஎல் எழுதியிருக்கிறார். 14 வயசுல, அதாவது 9ஆம் ஆண்டு படிக்கிறப்போ ஏ லெவல் எழுதியிருக்கிறார். சரியா? இப்போ நார்மலாவே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இந்த உயர்தர கல்வின்றது இப்போ கொஞ்சம் அண்மை காலமாக அதாவது கரெக்டா ஒவ்வொரு வருஷமும் எழுதிட்டு போறாங்க. ஆனா இப்போ இந்த கொரோனாக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பிந்தி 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 தான் போகுது. நார்மலா 19 வயசுல எழுதுறவங்க கூட 20 வயசுல எழுத வேண்டிய சூழ்நிலைக்கும் ஏற்பட்டிருக்குது. இப்படி இருக்கிறப்போ 14 வயசு படியே எழுதிட்டுதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்கன்னா, அதுலயும் பாத்தீங்கன்னா ஓலெவல் எக்ஸாம் எழுதி 6 மாசத்துக்கு பிறகே எழுதியிருக்கிறேன். வளமையா ஸ்கூல்ஸ்ல அந்த உயர்தர கல்வின்றது பாத்தீங்கன்னா ஒரு 2.5 வருட கல்வியா இருக்கும். கிட்டத்தட்ட குறைந்தது 2.5 வருடமாச்சு நாங்கள் கல்வி கற்போம். அப்படி இருக்கிறப்போ இந்த பையன் வெறும் 6 மாதத்துல கல்வியை முடிச்சு, அதாவது 6 மாத காலத்துக்குள்ளேயே அவர் உயர்தர பரீட்சையை வந்து எழுதியிருக்கிறார். எழுதின இடத்துல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுவும் வர்த்தக பிரிவுல தான் எழுதியிருக்கிறார். எழுதின பிறகு இவர் 3 பாடத்திலையுமே பி சித்திகளை பெற்று இலங்கை ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு வந்து இவர் தெரிவாகி இருக்கிறார். ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயமா அந்த ஊர் மக்களால பார்க்கப்படுகிறது. அதுலயும் பார்த்தீங்கன்னா இது சிங்கள மொழி பேசுகிற ஒரு மாணவன் தான். இவருடைய தாய் தகப்பன் 2 பேருமே டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்றாங்களா, ஆசிரியர் பணியை செய்யறவங்க. அவங்களோட வீட்டுல இவர் தான் மூத்த மகன். அப்படியாக இருக்கிறப்போ அந்த பாடசாலையும் சரி, இவர் படித்து கொண்டு வருகிற பாடசாலையாக இருக்கட்டும், அவருடைய ஊர் மக்களாக இருக்கட்டும், இதை பெரிய ஒரு விழாவாவே கொண்டாடி இருக்கிறாங்க. என்னன்னு சொல்லிச்சுன்னா 14 வயசுல அவர் வந்து தன்னுடைய சின்ன வயசுலயே யூனிவர்சிட்டிக்கு போயிட்டார் இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறப்போ இது என்னத்துக்கு வழிவகுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய குறைந்த வயசுல நிறைய சாதனைகளை மேற்கொள்றதுக்கான ஒரு கட்டமாக இது இருக்குது. இப்போ யூனிவர்சிட்டிக்கு இவர் என்டர் பண்ணி போற இன்றைக்கு ரொம்பவே சின்ன பையன், அங்கே எல்லாருமே பெரிய பெரிய ஆட்களா இருப்பாங்க. அப்ப இவர் அங்க போயிட்டு அவர் தன்னுடைய கல்வி படிப்பை வந்து எல்லாருமே ஏ லெவல் படிக்க வேண்டிய வயசுல இவர் தன்னுடைய பல்கலைக்கழக படிப்பையே முடித்து விட்டு வந்துடுவார் இல்லையா? அதுக்கு பிறகு தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் பார்த்து கொள்றதுக்கு இவருடைய வயது சின்ன வயசுலயே இவர் தன்னுடைய வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு போறதுக்கான ஒரு முக்கிய படியா இது இருக்குது. ஸோ அப்படியான சூழ்நிலையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவருடைய இந்த செயற்பாடு, இவருடைய இந்த சாதனை வந்து எல்லா மாணவர்களுக்குமே ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏனென்றா எல்லாருமே நீங்க உங்களுடைய படிப்புல வந்து எவ்வளவுக்கு ஆர்வமா இருக்கிறீங்களோ, இன்னும் கொஞ்சம் நல்லா ஆர்வமா இருந்தீங்களா இருந்தா கட்டாயம் இவரை மாதிரி நீங்களுமே சாதனைகளை புரிஞ்சு கொண்டு போகலாம் என்றது என்னுடைய கருத்து. கட்டாயம் படிக்கிற மாணவர்கள் உங்களுடைய படிப்புல முழு முழு கவனத்தையும் செலுத்தி பல சாதனைகள் புரியணும் அப்படின்றதை நானும் இந்த இடத்துல உங்களுக்கு எல்லாம் வாழ்த்தாவே தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி சாதனைகள் புரிந்து வாழுகின்ற மாணவர்கள் ஒரு பக்கம் இருந்தால், இல்லாட்டி படிக்கணும் என்ற ஆர்வம் இருக்கிற மாணவர்கள் ஒரு பக்கம் இருந்தால், இந்த போதைப்பொருள் என்ற அந்த ஒரு விஷயத்தால பாதிக்கப்படுறவர்கள் வந்து இன்னொரு பக்கம் இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பா மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது நிறைய. இதுலயும் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்னும் குறிப்பா சொல்லணும்னு சொல்லிச்சுன்னா எங்களுடைய TAMIL மாணவர்கள், அதாவது யாழ்ப்பாண மாணவர்கள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது வந்து அண்மை காலங்கள்ல ரொம்பவே அதிகமா இருக்கின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுலயும் குறிப்பா அண்மையில வந்து 15 வயது மாணவன் வந்து பாருங்க, 14 வயசு மாணவன் இன்றைக்கு பல்கலைக்கழகத்தில் தெரிவாகி இருக்கிறான். அதை இந்த பக்கம் பார்த்தா 15 வயது மாணவன் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இறந்திருக்கிறார். ஸோ இப்படியான ரெண்டு பக்கம் இருக்குது இல்லையா? அப்ப இது ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒன்றில் அவருடைய வழி தவறான வழியாகவும் இருக்கலாம், அல்லாட்டி அவரை சுத்தி இருக்கிற அவருடைய நண்பர்களினுடைய வழிநடத்தலாகவும் இருக்கலாம். ஆனா இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ இன்றைக்கு இன்னுமே 2 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், இந்த ஹெரோயின் வைத்திருந்தவைகள் அப்படின்னு சொல்லி 2 பேர்கிட்டயுமே ஹெரோயின் வைத்திருந்திருக்கணும். இதுலேயும் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவர்கள் 2 பேருமே இவர் போன கார் இருக்குத்தானே, அந்த கார் வந்து ஒரு வைத்தியர்னுடைய கார் என்று அடையாளப்படுத்தப்படுது. நார்மலாவே இப்போ டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அவங்களுடைய கார்ல ஒரு அடையாளம் இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு டாக்டர்னுடைய கார் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட வாகனத்துல இவ 2 பேருமே போன நேரம் அதை மறைச்சிருக்கணும் போலீஸ். மறைச்சிட்டு சோதனையை மேற்கொண்டப்போ அந்த 2 பேர்கிட்டையுமே ஹெரோயின் இருந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் இவ 2 பேரையுமே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ரெண்டுமே இளைஞர்கள். இதுல அந்த ஒரு இளைஞரனுடைய அண்ணா தான் வைத்தியர். ஸோ அவர் அண்ணாவனுடைய கார் எடுத்துக்கொண்டு தான் இவர் போயிருக்கிறார். ஸோ அதன் அடிப்படையில் தான் இவையில வந்து இப்ப அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா என்ன சொல்ல வரேன்னா, கட்டாயம் இன்றைய பெற்றோர்கள், பெரியவர்கள், வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் பெரியவர்கள் எல்லாருமே உங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள், எங்க போறாங்க, எங்க வராங்கன்ற எல்லா விஷயத்தையும் வந்து உன்னிப்பா கவனிச்சு கொள்ளுங்க. உண்மையிலேயே சரி, நாங்கள் கொஞ்சமே வளர்ந்த சமூகத்துல இருக்கிறோம், கொஞ்சம் படிச்ச சமூகத்துல இருக்கிறோம், பிள்ளைகளுக்கான சுதந்திரத்தை கொடுக்கணும், அவங்களுக்கான ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்ன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இல்லையாண்டில்ல. ஆனா அவர்களுக்கான சுதந்திரத்தை கொடுக்குறப்போ அது சரியானதாக இருக்கணும் இல்லையா? அவர்களுடைய வாழ்க்கையை தீய வழியில இட்டு செல்ற மாதிரி ஒரு சுதந்திரத்தை கொடுக்கக்கூடாது. கட்டாயம் அந்த சுதந்திரம் வந்து ஒரு நல்ல சுதந்திரமா இருக்கணும்ன்றதான் என்னுடைய கருத்து. கட்டாயம் உங்களுடைய பிள்ளைகளுடைய நட்பு வட்டாரம், யாருடன் பழகிறார்கள், எங்க எல்லாம் போறாங்கன்றதை வந்து கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அதுல குறிப்பா இந்த பாடசாலை மாணவர்களுக்கு போதைப்பொருள் பாவனை அதிகமாகவே இருக்குது. கட்டாயம் உங்களுடைய பிள்ளைகளினுடைய நடத்தைகள், அவர்களுடைய மாணவ வட்டங்கள், அது அவர்கள் நட்பு வட்டங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சு கொள்ள வேண்டியது பெற்றோர்களினுடைய கடமையாக இருக்குது. ஏனென்றால் 15 வயது மாணவன் ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகி இறக்குறான் என்றப்போ அங்கே அவர்களுடைய பெற்றோர்களின் கவனையின குறைவும் வந்து இருக்குது. அந்த மாணவனின் பெற்றோர்கள் அவனுடைய பிள்ளையின் நடத்தையை பற்றி நிறையவே கவனிச்சிருந்தாங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த இழப்பை தவிர்த்திருக்கலாம் என்றது என்னுடைய கருத்து. ஸோ கட்டாயம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னால் இந்த சமூகத்திலிருந்து, இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிற சமூகத்தில இருந்து எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய மாணவர்களை, இளைஞர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியது எல்லாருடைய பொறுப்பு. அதை தாண்டியும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே பாதுகாத்து கொள்ளணும். இதை தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இது எல்லாருக்குமே பொதுவானது, அதாவது இலங்கையில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே ஒரு பொதுவான ஒரு செய்தி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா முக்கியமான செய்தியும் கூட, இந்த மின் துண்டிப்பு என்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்குற ஒரு விஷயம். இதை தாண்டி நான் அண்மையில் ஒரு மீம் கூட பார்த்திருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இருட்டிலையும் இருந்துக்கிட்டு கரண்ட் பில்லு அதிகமாக கட்டுற ஒரே ஆட்கள் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒருத்தங்க போட்டிருந்தாங்க. உண்மையும் கூட. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, முந்தியெல்லாம் 24 மணி நேரமும் எங்களுக்கு மின்சாரம் கிடைச்சிது. ஆனா அப்பைக்கு வந்த கட்டணம் எல்லாம் ரொம்பவே குறைவா இருந்துச்சு. ஆனா இப்போ எங்களுடைய நாட்டினுடைய நிலைமை காரணமா பாத்தீங்கன்னா மின்சாரமும் துண்டிக்கப்படுகிறது, ஆனா கட்டணமும் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிக அளவில் இருக்குது. இது ஏன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நாட்டினுடைய பொருளாதார நிலைமை எவ்வளவுக்கு கீழே போய் இருக்குன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதோட பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், 38 கப்பல்கள் வந்து வரணும், 60,000 மெட்ரிக் டன் நிலக்கரியோட 38 கப்பல்கள் வரணும். அதுல 4 கப்பல்லாம் வந்திருக்குது. அதை தாண்டி இந்த ஏப்ரல் 15க்குள்ள வார வருஷம் ஏப்ரல் 15க்குள்ள அந்த மிச்ச கப்பல் வந்து சேராட்டி கட்டாயம் இருட்டு ஜூலை ஒன்றை எதிர்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுலேயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ எரிசக்தி அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார், கஞ்சன விஜயசேகர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மின்சார கட்டணம் வந்து இப்பயே அதிகம் இல்லையா, இதை தாண்டி இன்னமும் அதிகரிக்க இருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்குது. அதாவது அடுத்த வருடத்திலிருந்து, அடுத்த வருடம் என்றதை விட வார மாசத்திலிருந்து தான் சொல்லணும். ஸோ வார மாசத்திலிருந்து இன்னும் மின் கட்டணங்களை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை தாண்டி அப்படி அதிகரிக்க கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்களா இருந்தா ஒரு நாளைக்கு 6 மணி நேரத்துக்கு மேலதிகமா மின்சாரத்தை துண்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லியிருந்தோம். அதாவது உங்களுக்கு 2 சாய்ஸ் தான் இருக்கு. ஒன்றில் மின்சார கட்டணத்தை அதிகமா செலுத்தணும், இல்லையா 6 மணி நேரத்துக்கு மேல நீங்க மின் இல்லாம மின்சாரம் இல்லாம இருக்கணும். இது ரெண்டும் தான் வழி. ஸோ இதுல ஏதாச்சும் ஒன்றை செலக்ட் பண்ணணும் என்று சொல்லித்தான் இப்போ பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருக்குது. இதுல எதை எடுத்துக்கொள்வாங்கன்றது தெரியல.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க? இப்போ உண்மையிலேயே சொல்ல போனா ஏதாச்சும் ஒரு வசதி இருக்கும் இல்லையா? அவ்வளோ பில்லை கட்டுறதுக்கு பதிலாக நாங்கள் 6 மணி நேரம் நித்திரையே இல்லை, என்ன கரண்டே இல்லாமல் இருந்துருவோம் போங்க என்ற மாதிரி சில பேர் சொல்லுவீங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வாழ்வாதாரமே இந்த மின்சாரத்தை நம்பியும் இருக்கும். ஏன்னா சில தொழில் வாய்ப்புகள் வந்து மின்சாரத்தை நம்பியும் இருக்கின்றது. ஸோ அப்போ மின்சாரம் இல்லாமல் போனால் எங்களோட தொழில் வாய்ப்புகள் அடிபடும், எங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கான பணச்செலவுகள் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லி சில பேர் யோசிப்பீங்க. இதே மின்சார கட்டணத்தை கூட்டுங்க அப்படின்னு சொன்னீங்களா இருந்தால் வறுமை கோட்டின்குள் உள்ள பிள்ளைகளுக்கு, அதாவது தினக்கூலி செய்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அப்போ உண்மையிலேயே இந்த ரெண்டு வழி இருக்குதானே, இந்த ரெண்டு வழியிலையும் எந்த வழியை மேற்கொண்ட அரசாங்கம் எடுத்துக்கொண்டா நல்லது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்க. அதாவது ஒன்றில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்கணும், இல்லாட்டி 6 மணித்தியாலம் மின்சாரம் இல்லாம இருக்கணும். ஸோ ரெண்டுல எந்த வழி சிறந்ததுன்றதை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.